Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான கேசரி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கேசரி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கணும். அதுக்கு இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் தான் நான் வந்து ரவை எடுக்க போகிறேன். இது இந்த கிளாஸால் ஒரு மூன்றரை கிளாஸ் அளவு தண்ணி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம மூன்றரை கிளாஸ்லேருந்து நாலு கிளாஸ் வரைக்கும் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக கேசரி வந்து வெந்து வரும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரவையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் நம்ம தேவையான அளவு முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நம்ம தண்ணி இழந்தால் அதே கப்பால் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். இதே நெய்யிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் கலரும் மாறணும், நல்லா வாசனை வரணும். அந்தளவுக்கு நல்லா வறு வறுத்து விட்டுக்கலாம். இந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா நிறமும் மாறிடுச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம கொதிக்க வச்ச சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நான் ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கு பிறகு நம்ம அரை கிளாஸ் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீதி இருக்க அரை கிளாஸையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அதுக்கு பிறகு தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நான் வந்து அதே கப்பால் ஒன்றரை கப் அளவு நான் சர்க்கரை சேர்க்குறேன். ஒன்றே கால் கப்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் சேர்த்தோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடணும். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ அடுத்ததாக நான் கலருக்காக பாருங்கள் குங்குமப்பூ வந்து பாலில் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம்.
ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெய் சேர்க்கறதுனால உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே கேசரி இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அதனால் கெட்டிப்படாமல் நல்லா தளர்ச்சியாகவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் எவ்வளோ நெய் சேர்த்தாலும் கொஞ்ச நேரத்தில் வந்து கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டிங்க அதோட அப்படின்னா உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். எவ்வளோ நேரம்னாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம்.
இந்த
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
முந்திரி ஒன் முந்திரி.
பாருங்கள், இப்போ சூப்பராக கேசரி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான கேசரி ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம இப்போ எப்படி செஞ்சப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் ஒரு நாள் ஃபுல்லாகவே இருக்கும். நான் சொன்ன அந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.